ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு எப்போவுமே வருஷம் வருஷம் Biscuit bag வந்து கம்பெனி ECB பேங்க்லேருந்து பார்த்திங்கன்னா கொடுப்பாங்க. இந்த வருஷமும் பார்த்திங்கன்னா பேக் வந்து கொடுத்துருந்தாங்க. போன வருஷம்லாம் பார்த்திங்கன்னா பசங்க ஸ்கூல் பேக்காக கொடுத்துருந்தாங்க. ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி ட்ராவல் பேக் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ட்ராவல் பேக்கே ரொம்பவே அழகான கலரில் பார்த்திங்கன்னா இருந்துச்சு. ஆரஞ்சு கலரில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோடு வர்ற மாதிரி கொடுத்துட்டு ஒரு டார்க் ப்ளூ கலரில் பார்த்திங்கன்னா பேக் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஹைட் அண்ட் சீக் பிஸ்கட், அது கூடவே பார்த்திங்கன்னா லயன் ஹெல்த் மிக்ஸ் பவுடர் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு சத்து மாவு வந்து கொடுத்துருந்தாங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா யூனிபிக் பிஸ்கெட் இருக்கும்ல, அது வந்து 6 இருந்துச்சு. அதில் ஒன்று வந்து பாப்பா எல்லோ கலர் சாப்பிட்டுட்டாங்க, மிச்சம் வந்து 5 வந்து வச்சுருந்தோம். இன்றைக்கி இந்த தடவை பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள பிஸ்கெட் தான் நிறைய கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேரிகோல்டு பிஸ்கெட் எப்போவுமே வருஷம் வருஷம் கொடுப்பாங்க, அதுவுமே ஒன்று வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சூப்பர் மில்க் பிஸ்கெட் இருக்கும் இல்லையா, அந்த 10 ரூபா பாக்கெட்டில் அதிலே பெரிய பாக்கெட் வந்து ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மில்லட் பிஸ்கெட் வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கொடுத்துருந்தாங்க. 3 மில்லட் பிஸ்கெட் வந்து இருந்துச்சு. ஒன்று வந்து டார்க் ப்ரௌன் கலர், ஒன்று வந்து ஆரஞ்சு கலர், இன்னொன்று பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் பார்த்திங்கன்னா இருந்துச்சு. எல்லாமே பார்த்திங்கன்னா ஹெல்த்தியான பிஸ்கெட் தான் இந்த தடவை இருந்துச்சு. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா ஹார்லிக்ஸ் பாக்கெட்லாம் கொடுப்பாங்க. இப்போ இந்த டைம் வந்து அதெல்லாம் இல்லை. கடலை மிட்டாய், கடுக்கு மிட்டாய், அப்புறம் எள்ளு மிட்டாய், இந்த மூணுமே கலந்து ஒரு பாக்கெட். சோன் பப்படி பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட் கொடுத்துருந்தாங்க. எந்த வருஷமுமே சோன் பப்படி பார்த்திங்கன்னா கொடுத்ததே இல்லை. அதுக்கப்புறம் டேட்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. லயன் டேட்ஸ் ஒன்று பாக்கெட் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பாதாம், முந்திரி, அது கூடவே கிஸ்மிஸ் பழம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நெல்லிக்காய் இருக்கும் இல்லையா, அதை காய வச்சு ட்ரை நெல்லிக்காவும் இருந்துச்சு. அது கூடவே இன்னொரு பாக்கெட்டும் ஹெல்த் மிக்ஸ் பவுடர் வந்து இருந்துச்சு. 2 packet Lion health mix powder வந்து இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு டெய்லியும் பாலில் கலந்து கொடுக்கலாம். அது கூடவே ஒரு மிக்சர் பாக்கெட், அதுக்கப்புறம் கோகோனட் பிஸ்கெட் ஒன்று வந்துருந்துச்சு. அது கூடவே இந்த மில்லட் பிஸ்கெட் வந்து 3 பாக்கெட் இருந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அதுலேயே எல்லோ கலர் பாக்கெட் ஒன்று, அதுக்கப்புறம் ஆல்ரவுண்டரில் ஒன்று 50-50 பாக்கெட் ஒன்றும், கடைசியாக பார்த்திங்கன்னா ஒரு ஓட்ஸ் பாக்கெட்டுமே பார்த்திங்கன்னா இருந்துச்சு. எல்லா பிஸ்கெட்டுமே சாப்பிட்டுட்டு டயட் இருக்கிறதுக்காக ஒரு ஓட்ஸுமே பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட் கொடுத்துட்டாங்க போல். சாப்பிட்டுட்டு எல்லாமே சாப்பிட்டதுக்கப்புறம் ஓட்ஸ் கலந்து குடித்தா டயட்டில் இருந்துடலான்னு சொல்லிட்டு நினச்சி கொடுத்துருந்தாங்களா என்னன்னு தெரியல. எல்லாமே உள்ளதான். ஒரு மாதத்துக்கு பார்த்திங்கன்னா வீட்டில் ஸ்நாக்ஸ் வாங்குகிற வேலை எதுவுமே இல்லை. பிஸ்கட்டாக கொடுத்து தீர்த்ததுக்கப்புறம் தான் ஸ்நாக்ஸும் வாங்கணும். எதுவுமே பார்த்திங்கன்னா கெட்டு போகாத மாதிரி நல்லா பேக்கிங் பண்ணி ரொம்பவே சூப்பராக கொடுத்துருந்தாங்க. ஒரு வாரம் முன்னாடியே பசங்களை வந்து விளையாட கூட்டிகிட்டு போகும்போதே பாக்ஸ் பாக்ஸாக வந்து இறக்கிட்டு இருந்தாங்க. அப்போவே நினச்சோம் ஸோ பிஸ்கட் தான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. பேக் மட்டும் நான் பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கல, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. குவாலிட்டி எப்போவுமே பேக் கொடுக்குறது பார்த்திங்கன்னா நல்லா உழைக்கும். ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ட்ராவல் பேக் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுவுமே இதை விட கொஞ்சம் லைட் க்ரீன் கலரில் இருக்கும். இங்கே ஆரஞ்சு கலர் வந்திருந்ததில் அங்கே வந்து எல்லோ கலர் ஜிப் வந்து கொடுத்துருப்பாங்க.
அது இன்னுமே என்கிட்ட இருக்குது. ஆனால் அது சைஸ் வந்து கொஞ்சம் பெருசு. ஸோ அதனால் ஒரு 5 பேர் 6 பேருக்கு வச்சு பேக் வந்து எடுத்துகிட்டு போகலாம். அந்த அளவுக்கு வந்து நல்லாவே பெருசு. இது பார்த்திங்கன்னா ஒரு 3 பேருக்கு பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்துகிட்டு போகலாம். அந்த அளவுக்கு பேக் வந்து இருக்குது. நான் வந்து எப்போவுமே பசங்களை கூட்டிகிட்டு தனியாக போகிறதுக்கு பேக் வந்து அவ்வளோ பெருசு எதுக்குடா எடுத்துகிட்டு போகிறோன்னு தோணும். இப்போ வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு என்ன கிஃப்டெல்லாம் உங்களோட கம்பெனிலேருந்து கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.